அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 17 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 18வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்வோம். இது ஒரு அழகிய கிதாபாகும். மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்காக இலகுவாக அமைக்கப்பட்ட ஒரு புதிய மாடலில் அமைக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு புத்தகமாகும். இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் அறிந்து தேர்ச்சி பெற்று இன்னும் குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதை அமல் செய்வதற்கும் இன்னும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்கும் இம்மையிலும் மறுமையிலும் இதை கொண்டு நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இக்திரானு ஜவாபி ஷர்த்தி பில் ஃபாஇ, அந்த ஷர்த்துடைய ஜவாப். இப்ப நிபந்தனை வந்தால் அதற்கு பதில் வர வேண்டும் அல்லவா? அந்த நிபந்தனையுடைய பதில் சேருவது பில் ஃபாய், ஃபாவை கொண்டு சேருவது. அப்ப ஒரு நிபந்தனைக்கு பதில் வர வேண்டும், ஷர்த்துக்கு ஜவாப் வருவது அவசியம். அந்த ஜவாபில் ஃபாவை கொண்டு சேர்ப்பது எப்பொழுது சேர்க்க வேண்டும் கட்டாயம் என்ற பாடத்தை தான் இன்று பார்க்க போகிறோம். சரியா? இது ஒரு நல்ல ஒரு புதிய தலைப்பு. என்னவென்றால், இங்கு சில உதாரணங்கள் கொடுத்துள்ளார்கள். அந்த உதாரணங்களை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு இதில் என்ன சட்டம் படைக்க போகிறோம் என்ற ஒரு முன்னோட்டத்தை கூறிவிட்டு வாருங்கள் பாடத்தை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், அல் அம்சிலா, அல் அம்சிலத்து உதாரணங்கள். இப்போ உதாரணங்களுக்கு அர்த்தம் வச்சிருவோம், அதுக்கப்புறமா ஒரு முன்னோட்டத்தை கூறிவிடுவோம். இப்போ முதலாவது, மன் சஆ ஃபில் கைரி, யார் நல்லதிலே முயற்சி செய்தாரோ, ஃபஸஇஹு, அவருடைய முயற்சி ஆகிறது மஷ்கூருன், நன்றி செலுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, இன் ஹையாக அஹதுன், யாராவது ஒருவர் உங்களுக்கு முகமன் கூறினால், பி தஹியத்தின், ஒரு முகமனை கொண்டு உங்களுக்கு ஒருவர் முகமன் கூறினால், ஃபஹய்யிஹி, அவருக்கு நீங்கள் முகமன் கூறுங்கள், பி மின்ஹா, அந்த முகமனை கூட அந்த முகமனை விட அழகானதை கொண்டு அவருக்கு முகமன் கூறுங்கள். இப்ப முகமன் கூறுங்கள்னா சலாமு, தஹியத்து, இஸ்லாத்துடைய தஹியத்து என்னது? முகமன் அஸ்ஸலாம் சொல்லுவோம். அப்ப முகமன் கூறுவது ஒவ்வொரு இதுக்கும் மாறுபடும். இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா வணக்கம்னு சொல்லி முகமன் கூறுவாங்க. அப்ப பார்த்து சந்திச்சோன்னே ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, அதுதான் என்னது? முகமன். அப்ப இஸ்லாத்துடைய தஹியத்து முகமன் என்னது? அஸ்ஸலாம் சொல்லிதான் நம்ம ஆரம்பிப்போம். இப்ப யாராச்சும் உங்களுக்கு சலாம் சொன்னால், அந்த முகமன் கூறினால் அவர் சொன்ன அந்த சலாமை விட அழகானதை கொண்டு அவருக்கு முகமன் கூறுங்கள். அப்ப அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு எக்ஸ்ட்ரா அவருக்கு அழகான விதத்தில் நம்ம என்ன செய்யணும்? முகமன் கூறணும். மூன்றாவது, மன் அஃஷா சிர்ர சதீகி, ஒரு நண்பனின் ரகசியத்தை யார் வெளியிடுவாரோ வெளியிட்டாரோ ஃபலைஸ பி அமீனின், அப்ப அவர் என்ன இல்லை? நம்பிக்கையானவராக அவர் இல்லை. தபாசாயிதால அப்ப அவர் நம்பிக்கையானவராக இல்லை. அப்புறம் பாருங்க நாலாவது, இன் அசைத்த அம்ரி, என் கட்டளைக்கு நீ மாறு செய்தால் ஃபலன் தனால மஹப்பதி, என்னுடைய பிரியத்தை நீ நிச்சயமாக அடைய மாட்டாய். அஞ்சாவது பாருங்க, இன் நஹலத் ஜும்ஹூரியத்து மிஸ்ரல் அரபியதி அல் யௌம, இன்று எகிப்தின் அரபிய குடியரசு எழுந்திருக்கிறது என்றால், எழுந்துள்ளது என்றால், நகலத்னா எழுந்துள்ளது, அதாவது உயர்ந்துள்ளது என்றால், ஃபகத் நஹலத் மின் கபலு, இதற்கு முன்னாலே திட்டமாக அது உயர்ந்து விட்டது. இப்போ இன்றைய நாள் இது உயர்ந்துள்ளது என்றால் முன்னாடி, அதுக்கு முன்னாடியே, இதற்கு முன்னாடியே அது எழுந்து விட்டது. இப்ப ஆறாவது பாருங்க, இன் தஜ்தஹித் ஃபமா உகஸ்ஸிரு ஃபி முகாஃபஅதிக, நீ முயற்சி செய்தால் உன் வெகுமதியிலே நான் குறைக்க மாட்டேன். ஏழாவது பாருங்க, மை யத்அப் ஃபி சிகரிஹி, யார் தன் சிறு வயதிலே சிரமப்படுவாரோ, ஃபசயஸ்தரீஹு ஃபீ கிபரிஹி, அவரின் வயோதிகத்திலே அவர் என்ன செய்வார்? நிம்மதி தேடுவார். இப்போ எஸ்தரீஹு என்றால் நிம்மதி அடைவார், ஓய்வெடுப்பார்னு அர்த்தம். ஆஹா, அப்ப சின்ன வயசுல கஷ்டப்பட்டா வயசானது அவருடைய முதுமையில என்ன செய்யலாம்? ஓய்வெடுக்கலாம். எட்டாவது, மன் தொலமன்னாச, மக்களுக்கு யார் அநீதம் செய்தாரோ, ஃபசௌஃப யந்தமு, அவர் என்ன செய்வார்?
விரைவில் வருங்காலத்தில் வருத்தப்படுவார். இப்ப சௌஃபனா முஸ்திக்பால், அவர் என்ன செய்ய சௌஃப எந்தமோ வருத்தப்படுவார். இதுவெல்லாம் சௌஃப இந்த சீன் எல்லாம் நுழைந்தால் அப்ப நிகழ்காலத்துல அர்த்தம் வைக்க முடியாது. அந்த வார்த்தைக்கு என்னதான் அர்த்தம் வைக்கணும், வருங்காலத்தில் மட்டும்தான் அர்த்தம் வைக்கிறதா அதை மாத்தி விட்டுரும். சரியா? இந்த சீன் சோஃபனா அதற்கான வார்த்தைகள். இப்ப பாருங்க, இதுல பாருங்க, மன் சஆ ஃபில் ஹைரி, அப்ப அதோடைய ஜவாப் ஃபா வந்திருக்கா? அதே போல இன் ஹையாக்க, இதுலயும் என்ன வந்திருக்கு? ஃபா வந்திருக்கு. இப்படி எல்லா ஜவாப்லயும் என்ன வந்திருக்குது? ஃபா வந்திருக்கா? இப்ப ஜவாபுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த சஅயுஹு மஷ்கூருன் ஹையிஹி பெரிய பல வார்த்தைகள் வந்திருக்குதா? இப்போ ஒவ்வொரு வார்த்தையிலையும் இந்த வாசகங்கள் பின்னாடி வரக்கூடிய வாசகங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த வாசகங்கள் எல்லாம் ஷர்த்துக்கு பிறகு வைக்க முடியுமா என்று சிந்திக்க வேண்டும். இப்ப சஅயுஹு மஷ்கூருன்றத இந்த மண்ணுக்கு அப்புறமா சொல்ல முடியுமா? இப்ப ஃபாக்கு அப்புறமா இந்த ஹையிஹி பி அஹ்சன மின்ஹா இருக்குல்ல, இது இன் என்ற ஷர்த்துக்கு பிறகு சொல்ல முடியுமா? அதே போல லைச பி அமீனின் என்பதை மண் என்ற ஷர்த்துக்கு பிறகு சொல்ல முடியுமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆனால் இது எதையும் என்ன செய்ய முடியாது, ஷர்த்துக்கு பிறகு சொல்ல முடியாது. காரணங்கள் என்னவென்றால் ஷர்த்துக்கு பிறகு ஜும்லா ஃபேலியா தான் வர வேண்டும். ஆனா இங்க சஐஹு மஷ்கூருன் என்பது ஒரு ஜும்லா இஸ்மியா, சஐயுன் முபத்ததா இஸ்முதான், இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா இஸ்மியா. அப்ப இது ஜும்லா இஸ்மியா, அப்ப இது ஷர்த்துக்கு பிறகு வராது. ஹையிஹி என்பது என்னது? இன்ஷா, ஹபரியா கிடையாது. அப்ப இது ஃபேல் அம்ரு, நீங்க அவனுக்கு முகமன் கூறுங்கள் என்னது? ஃபேல் அம்ரு. அப்ப அம்ரு என்பது ஷர்த்துக்கு பிறகு வராது. அப்ப இதையும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதே போல லைச பி அமினின் என்பது சொல்ல முடியாது. ஏன்னா லைச என்பது ஜாமிதான ஃபேல், ஷர்ஃபு வராத ஒரு ஃபேல். அப்ப இத ஷர்த்துக்கு பிறகு சொல்ல முடியாது. அதே போல லன் தனால மஹப்பத்தையே என்ன செய்ய முடியாது, ஷர்த்துக்கு அப்புறமா சொல்ல முடியாது. காரணம் இங்க லன்னை கொண்டு இந்த ஃபேல் ஆரம்பித்துள்ளது. அதே போல இந்த கது நஹலத் என்பதையும் நாம் சொல்ல முடியாது. ஏன்? இந்த ஃபேல் என்பது கதை கொண்டு ஆரம்பித்து விட்டது. அதே போல ஃபமா உகஸ்ஸிரு என்பதையும் இந்த ஷர்த்துக்கு பிறகு சொல்ல முடியாது. இது ஃபேல என்றாலும் மாவை கொண்டு ஆரம்பித்து விட்டது. அப்ப இதெல்லாம் ஜும்லா ஃபேலியா தான். இந்த லைச இதெல்லாம் ஜும்லா ஃபேலியாவாக இருந்தாலும் இது லைசவை கொண்டு ஜாமிதாக இருக்கிறது இந்த ஃபேல். இது லன்னை கொண்டு ஆரம்பித்து விட்டது, இது கதுவை கொண்டு ஆரம்பித்து விட்டது, இது மாவை கொண்டு ஆரம்பித்து விட்டது. அதுக்கப்புறமா இது சயஸ்தரீஹு என்பது ஜும்லா ஃபேலியா தான் இருந்தாலும் இந்த சீனை கொண்டு ஆரம்பித்தது, அதாவது வருங்காலத்துக்கு மட்டும் அர்த்தம் கொடுக்க வேண்டும் என்பதை குறிப்பதற்காக இந்த சீனை கொண்டு வருவார்கள். இப்ப எஸ்தரீஹு என்பது தானே ஃபேலு, அதுல இந்த சீன் சேர்ந்ததுனால் என்னது, இது ஷர்த்துக்கு பிறகு கொண்டு வர முடியாது. அதே போல சௌஃப, அதுவும் என்னதுதான், பின்னால் இந்த ஃபேலு வருங்காலத்திற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்பதை குறிப்பதற்கு சௌஃப என்று கூறுவார்கள். அந்த சௌஃப என்பது சேர்ந்து விட்டது. இப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்து விட்டதினால் இதை என்ன செய்ய முடியாது, ஷர்த்துக்கு பிறகு கொண்டு வர முடியாது. அப்ப எந்த வாசகங்களில் எல்லாம் ஜவாபில் வரக்கூடிய வாசகங்கள் எதுவெல்லாம் ஷர்த்துக்கு பிறகு கொண்டு வர முடியாத மாதிரி இருக்கிறதோ அந்த மாதிரி வாசகம் ஜவாபாக வரும் பொழுது அங்க ஃபா கண்டிப்பா கட்டாயமா கொண்டு வர வேண்டும். அங்கு கட்டாயமாக அந்த ஜவாபில் ஃபா கொண்டு வர வேண்டும். அப்ப இந்த எல்லா வாசகங்களும் ஷர்த்துக்கு பிறகு கொண்டு வர முடியாத வாசகங்கள். அதனால கட்டாயமாக என்ன கொண்டு வரணும், ஃபாவை அதோடைய ஜவாபில் கொண்டு வர வேண்டும். இந்த பாடத்தை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இதோடைய சுருக்கம் பார்த்தாச்சா? வாருங்கள் இப்பொழுது பஹசு செய்வோம். அல் பஹசு ஆய்வு. உந்துரில் அம்சிலத்தி சாபிகதி, முந்தைய உதாரணங்களின் பக்கம் நீ பார். அப்படி பார்த்தால் தஜித்ஹா, அந்த உதாரணங்களை பெற்றுக்கொள்வாய். ஜமீஅன் அனைத்தையும் பெற்றுக்கொள்வாய். ஜுமலன் ஷர்த்தியத்தன், நிபந்தனையை சார்ந்த வாசகங்களாக அனைத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப எல்லாமே எப்படிதான் இருக்கு, ஷர்த்து ஜவாபு ஜும்லா ஷர்த்தியாவா தானே இருக்குது. தத்தஅல்லஃபு குல்லு வாஹிதத்தி மின்ஹா, அந்த ஜும்லா ஷர்த்தியாக்களில் இருந்து ஒவ்வொன்றும் ஆகிறது இணைந்துள்ளது. மின் அதாத்தி ஷர்த்தின், ஷர்த்துடைய வார்த்தையிலிருந்தும் வஜும்லத்தைனி பாதஹா, அந்த ஷர்த்துடைய வார்த்தைக்கு பிறகு ஜும்லா இரண்டு வாசகங்களில் இருந்தும். அப்ப எல்லாத்துலயும் என்ன இருக்கு, ஷர்த்துடைய வார்த்தை இருக்கா, இன்னு மண்ணுன்னு. அப்ப ஷர்த்துடைய வார்த்தை, அதுக்கப்புறமா ரெண்டு வாசகம், தலமன் நாச சௌஃப எந்தமும், இது ரெண்டும் ரெண்டு வாசகம். அப்ச சிற சதிக்கு ஒரு வாசகம், லைசபி அமினின்னு ஒரு வாசகம். அப்படி ரெண்டு ரெண்டு வாசகம் இருக்கு. அசை தாம்பின்றது ஒரு வாசகம், லந்தனால மஹப்பத்தின்றது ஒரு வாசகம். இப்படி எல்லாத்துலயும் என்ன இருக்குது, ரெண்டு ரெண்டு வாசகம் இருக்கிறதா? அப்ப ஷரத்து நிபந்தனையுடைய அந்த வார்த்தையிலிருந்தும் அந்த நிபந்தனையுடைய வார்த்தைக்கு பிறகு ரெண்டு வாசகங்களில் இருந்தும் ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு ஜும்லா ஷர்த்தியாக்களும் இணைந்துள்ளது. ஹுமா அவ்விரண்டு வாசகங்கள் ஆகிறது ஜும்லத்த ஷர்த்தி வல் ஜவாபி, ஷர்த்து நிபந்தனையுடைய வாசகம் இன்னும் பதிலுடைய வாசகமாகும். இப்ப ரெண்டு வாசகத்துல ஒண்ணு நிபந்தனையுடைய வாசகம், ஒன்னொன்று ஜவாபுடைய வாசகம். சஆஃபில் ஹைரின்றது நிபந்தனையுடைய வாசகம், சஹீஹு மஷ்கூருன்றது என்னது, அதோடைய ஜவாபுடைய வாசகம்.
ஹையாக்க அஹதுன் பி தஹிய்யத்தின்றது என்னது? நிபந்தனை ஷர்த்துடைய ஜும்லா. ஹைஹி பி அஹ்சன மின்ஹான்றது என்னது? ஜவாபுடைய ஜும்லா. அஃப்ஷா சிர்ர சதிக்கு, இப்படி எல்லாத்துலயும் என்னது? ஒரு ஜும்லா ஷர்த்துடைய ஜும்லா, ஒன்னொன்னு வந்து ஜவாபுடைய ஜும்லா. இப்ப உதாரணம், நல்லதிலே முயற்சி செய்யப்பாரோ, யார் முயற்சி செய்தாரோ, நல்லதிலே முயற்சி செய்தாரோ அப்படின்னு இந்த வாசகத்தை நம்ம நிபந்தனையா படிக்கிறோம். அப்ப ரெண்டாவது ஜவாபா சொல்றோம், அவருடைய முயற்சி ஆகிறது நன்றி செலுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு இதை என்ன செய்யறோம்? அந்த ஒரு வாசகத்தை நிபந்தனையாக இன்னொன்னு வாசகத்தை எப்படி பதிலாகவும் படிக்கிறோம். அதான் சொல்றேன். ததப்பர் சிந்தி, பாத தாலிக்க அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகு நீ சிந்தி, ஜும்லத்தல் ஜவாபி எதை? பதிலுடைய வாசகத்தை, வஹதஹா பதிலுடைய வாசகத்தை மட்டும், வஹதஹான அதை மட்டும் சிந்தி, ஃபி குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்திலையும் என்னது நீ சிந்தி, வஹாவில் அன் தஜஅலஹா ஃபி மகானி ஜும்லத்தி ஷர்தி நிபந்தனையுடைய ஜும்லாவின் இடத்திலே அந்த பதிலுடைய வாசகத்தை, அப்ப நிபந்தனையுடைய வாசகத்தின் இடத்திலே அந்த பதிலுடைய வாசகத்தை ஆக்க முயற்சி செய். அப்ப மேல சொன்ன எல்லாத்துலயும் என்ன செய், இந்த ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு பாருங்க, இந்த சஆஃபில் ஹைர் இருக்குல்ல, இந்த ஷர்த்துடைய ஜும்லாவின் இடத்திலே சஹீஹு மஷ்கூருன் என்ற இந்த ஜவாபுடைய ஜும்லாவை ஆக்குவதற்கு முயற்சி செய். நம்ம மேல முன்னாடியே ஒரு உதாரணம் சொன்னோம்ல, இதை எடுத்து இந்த இடத்துல ஆக்குவதற்கு நீ என்ன செய், முயற்சி செய். ஒவ்வொரு இதுக்கும் அதே மாதிரி என்ன செய், லைச பியமீன்ன்ற ஜவாபுடைய ஜும்லா ஜும்லா து ஜவாப் தானே, அது எடுத்து இந்த இடத்துல ஷர்த்துடைய ஜும்லாவுடைய இடத்துல ஆக்க முயற்சி செய். இன்னக நிச்சயமாக நீ இன்ஃபஅல்த தாலிக்க அவ்வாறு ஆக்க நீ முயற்சி செய்தால், நீ செய்தாய் என்னால் லம் யஸ்தகிம் கலாமுக உன்னுடைய வார்த்தை நிலையாகாது. அப்ப அதை நீ செய்து என்றால் நீ அந்த மாதிரி அந்த ஷர்த்துடைய இடத்துல ஜும்லாவுடைய இடத்துல ஜவாபுடைய ஜும்லாவை ஆக்க நீ முயற்சி செஞ்சிருந்தனா உன்னுடைய பேச்சு நீ தாலிக்க அதை நீ செய்திருந்தால் உன்னுடைய பேச்சு கலாமுக்க உன்னுடைய பேச்சு நிலையாகி இருக்காது. லம் இஸ்தகிம் கலாமுக்க உன்னுடைய பேச்சு நிலையாகி இருக்காது. ஏன்னா அது ஏன் நிலையாயிருக்காது? லிஅன்னல் ஜவாப் ஏனென்றால் பதிலாகிறது ஃபில் மிசாலில் அவ்வலி முதலாவது உதாரணத்திலே பதிலாகிறது ஜும்லத்துன் இஸ்மியத்துன் இஸ்மை சார்ந்த வாசகமாகும். ஜும்லா இஸ்மியானா என்னது? இஸ்மை கொண்டா ஒரு வாசகம் ஆரம்பித்தா ஜும்லா இஸ்மியா. அப்போ முதலாவதுல சஹீஹுன்னு என்ன வந்துச்சு? இஸ்மு தான் வந்துச்சு. அதனால ஜும்லா இஸ்மியாவாகும். இப்ப முதலாவது உதாரணத்திலே ஜவாபு பதிலாகிறது ஜும்லத்துன் இஸ்மியாவாக இருக்கிறது. வஅதாத்து ஷர்த்தி, இன்னும் ஷர்த்துடைய வார்த்தை அந்த அதாத் என்பது லா ததுஹுலு நுழையாது, அலல் ஜுமலில் இஸ்மியதி இஸ்மை சார்ந்த வாசகங்களிலே நுழையாது. அப்ப ஜும்லா இஸ்மியாக்களில் எது நுழையாது? ஷர்த்துடைய அதாத்து நுழையாது. நம்ம படிச்சிருக்கோம் ஷர்த்துடைய அதாத்து எதுக்கப்புறமா எதுல நுழையாது? சஹீஹு மஷ்கூருன் என்ற அந்த ஜும்லா இஸ்மியான் மீது மண் என்ற ஷர்த்தோடைய அதாத் என்ன செய்யாது? நுழையவே நுழையாது. சரியா? அதனாலதான் சொன்னாங்க உன்னுடைய பேச்சு என்னவாகாது, நிலையாயிருக்காதுன்னு மேல சொன்னாங்க. காரணம் தான் இப்ப விளக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி நம்ம கொண்டு வந்தோம்னா அது தப்பாயிரும், அந்த பேச்சு என்னது தவறாயிரும், அதனால நிலையாயிருக்காதுன்னாங்க. சரியா? ஒலி என்னஹு, இது முதலாவது உதாரணத்துல. அடுத்து பாருங்க, ஒலி என்னஹு ஏனென்றால் நிச்சயமாக பதிலாகிறது ஃபி பக்கியத்தில் அம்சலத்தி மீதமுள்ள உதாரணங்களிலே உள்ள பதிலாகிறது ஜும்லத்துன் ஃபேலியத்துன், ஜும்லா ஃபேலியாக இருக்கிறது. அதாவது ஃபேலை வைத்து ஆரம்பித்தா ஜும்லா ஃபேலியா. இப்ப ஜும்லா ஃபேலியான்னு ஷர்த்துல நுழையலாமே, அதாத்து ஷர்த்துல நுழையலாமேன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இங்க பிரச்சனை. அது என்னன்னு தான் விளக்குறாங்க. ஃபேலுஹா, இன்னும் அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபேல் ஆகிறது ஃபில் மிசாலிசானி இரண்டாவது உதாரணத்திலே தலபியும் தலபை சார்ந்ததாக இருக்கிறது. அதாவது ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி தேடுறது. ஹையின் என்ன இருந்துச்சு? முகமன் கூறு அப்படின்னு அம்ருல, அப்ப தலபியாக இருந்தது. சரியா? வஃபில் மிசாலி சாலிசை மூன்றாவது உதாரணத்திலே ஜாமிதுன் ஜாமிதாக இருந்தது. அப்ப லைசன் இருந்துச்சு. லைசன் என்பது சர்ஃபு வராததுக்கு ஜாமிதான ஃபேல் என்பார்கள். இப்ப லைச என்பது என்னது? ஜாமிதான ஃபேலாக இருக்கிறது. சரியா? வஃபிர் ராபிஇ நான்காவது உதாரணத்திலே மஸ்பூக்கும் பிலன் லன்னை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. வஃபில் ஹாமிசி ஐந்தாவதிலே மஸ்பூக்கும் பி கது கதை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. வஃபில் சாதிசி ஆறாவது உதாரணத்திலே மஸ்பூக்கும் பிமா மாவை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. வஃபி சாபிஇ ஏழாவதிலே மஸ்பூக்கும் பி சீனி சீனை கொண்டு என்னவாக முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. வஃபி சாமினி எட்டாவதிலே மஸ்பூக்கும் பி சௌஃப சௌஃபை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. இப்போ பாருங்க, மேலேயே நம்ம சொன்னோம்ல லைச வந்திருக்கு, இதுல ஜாமிதான ஃபேலு, இதுல லன்னை கொண்டு முற்படுத்தப்பட்டிருக்கு, இதுல கதுவை கொண்டு, அதே போல இங்க மாவை கொண்டு, அதே போல இங்க சீனை கொண்டு, இங்க சௌஃபை கொண்டு என்ன செய்யப்பட்டிருக்கு, முற்படுத்தப்பட்டிருக்கு. வதவாத்து ஷர்த்தி ஜமீஉஹா ஷர்த்துடைய வார்த்தைகள் ஜமீஉஹா அனைத்தும் ஆகிறது. லா துபாஷிர் சேராது, ஒன்றாக இணையாது. லா துபாஷிருல் ஜுமலல் இந்த ஜும்லா ஃபேலியாக்களிடம் ஒன்றாக இணையாது. அப்ப எந்த தடையும் இல்லாம நேரடியாக ஒன்றாக இணையாது. அல்லத்தி எத்தகைய ஜும்லா ஃபேலியாக்கள், எத்தகைய ஜும்லா ஃபேலியாக்கள், அல்லதி தஜீஉ அலா சூரத்தின் மின் சுவரி சபஇல் முத்தகத்திமதி, முந்தைய 7 தோற்றங்களிலிருந்து ஒரு தோற்றத்தின் மீது வருமே அத்தகைய ஜும்லா ஃபேலியாக்களில் நேரடியாக சேராது. அப்ப நேரடியாக சேராது. ஏன்னா இது ஜும்லா ஃபேலியாவா இருந்தாலும் மண்ண எஸ்தரீஹு அதுக்கு நடுவுல இந்த சீன் பிரிச்சு விட்டுரும். நேரடியாக சேர்றல இந்த சீன் நடுவுல ஒரு தடையா இருக்கு. அதே போல இந்த மண்ணு எந்த மு அப்படின்னு நம்ம கொண்டு வந்தோம்னா நடுவுல சௌஃபன்றது தடையா இருக்கு. அதே போல இன் உக்கசீரு அதுக்கு நடுவுல என்னது மா ஒரு தடையா. அப்ப நேரடியாக எதுவுமே சேரல. இன் அதுக்கப்புறம் கது என்னது நடுவுல வந்துருச்சு. நகலத்து இன்னுக்கு நடுவுல என்னது கது என்பது நேரடியாக சேராம தடுக்குது. இப்ப இதுல லன்னு இப்படி என்ன செய்கிறது, இதுவெல்லாம் நேரடியாக சேராம தடுக்கிறது. இப்ப ஃபேலோட நேரடியா சேரணும். இப்ப இதுவெல்லாம் நேரடியாக சேராம தடுக்கிறது. ஓகேவா? தஅம்மல் அஜீபத ஷர்தி ஃபில் அம்சிலதி சமானியதி. அப்ப என்ன சொல்றாங்க? நீ சிந்தி, தஅம்மல் நீ சிந்தி, அஜ்வபத்த ஷர்தி ஃபில் அம்சிலதி சமானியத்தின் முத்தகத்திமதி, முந்தைய 8 உதாரணங்களில் ஷர்த்துடைய ஜவாபுகளை நீ சிந்தி, அந்த நிபந்தனையுடைய ஜவாபுகள் பதில்களை நீ சிந்தி. தஜித்ஹா அப்படி சிந்தித்தால் அந்த பதில்களை நீ பெற்றுக்கொள்வாய். ஜமீஅஹா அனைத்து பதில்களையும் நீ பெற்றுக்கொள்வாய். மக்ரூனத்தன் பில் ஃபாஇ ஃபாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். அப்ப எல்லாத்துலயும் ஃபா வந்துச்சு, நம்ம காட்டணும்ல. வலு அன்னக்க நிச்சயமாக நீ தத்தப்பஅத ஜமீஅ அஜ்விபத்தி ஷர்த்தி நிபந்தனையுடைய பதில்கள் அனைத்தையும் நீ ஆய்வு செய்தாயானால், நிச்சயமாக நீ ஆய்வு செய்தாயானால், அல்லத்தி எத்தகைய பதில்கள், லா யஸ்லுஹு வல்உஹா அந்த பதில்களை வைப்பது சரியாகாதே, மௌலி அஷர்த்தி நிபந்தனையுடைய இடத்தில் அந்த பதில்களை வைப்பது சரியாகாதே, அத்தகைய நிபந்தனையுடைய பதில்கள் அனைத்தையும் நீ ஆய்வு செய்தாயானால் லவஜத்தஹா அந்த பதில்களை நீ பெற்றுக்கொள்வாய். தாஇமன் எப்பொழுதும் மக்ரூனத்தன் பில் ஃபாய் ஃபாயை கொண்டு இணைக்கப்பட்டதாகவே பெற்றுக்கொள்வாய். அப்ப இதுதான் நம்ம படிக்க வேண்டிய கடைசியில கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா? அப்ப எந்தெந்த அந்த ஜவாப்ல நம்ம கொண்டு வரக்கூடிய பதில்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பதில்கள் ஷர்த்துடைய இடத்தில் வைப்பதற்கு தகுதி பெறவில்லை என்றால் அப்படிப்பட்ட பதில்களில் ஃபா கண்டிப்பாக வருவது அவசியமாகும். அப்ப அதான் சொல்றாங்க, எப்பொழுதும் அந்த பதில்களை பெற்றுக்கொள்வாய், ஃபாவை கொண்டு இணைக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய்.
படிச்சாச்சா? வாருங்கள் காயிதா பார்ப்போமா? சட்டம் 91வது சட்டம். நஹ்வுல் வாலிஹ் இரண்டாம் நிலையில் நாம் எத்தனாவது சட்டம் பார்க்கிறோம்? 91வது சட்டம் பார்க்கிறோம். இதாலம் யஸ்லுஹுல் ஜவாபு, இதாலம் யஸ்லுஹில் ஜவாபு, இதாலம் யஸ்லுஹில் ஜவாபு, பதில் சரியாகவில்லை என்றால், லி ஐ யகூன ஷர்த்தன், நிபந்தனையாக ஆகுவதற்கு பதில் சரியாகவில்லை என்றால், வஜப இக்திரானுஹு பில் ஃபாஇ, அந்த பதில் ஃபாவை கொண்டு இணைவது அவசியமாகும், கட்டாயமாகும். வதாலிக்க, இன்னும் அதுவாகிறது, சரியாகாததாகிறது. அதாவது பதில் நிபந்தனையாக ஆகுவதற்கு சரியாகாமல் போவதாகிறது. பி அன்கான ஜும்லத்தன் இஸ்மியத்தன், அந்த பதில் ஒரு ஜும்லா இஸ்மியாக ஆகுவதை கொண்டு உண்டாகும். அவு ஃபேலியத்தன், அல்லது ஜும்லா ஃபேலியாவாக ஃபேலுஹா, அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபேலாகிறது தலபியுன், ஒன்று தலபியாக இருக்கும். அது அம்ரு நகியுடைய வசனில் வரக்கூடியதா தலபியை சார்ந்ததாக இருக்கும். ஓ ஜாமிதுன், அல்லது வசனை அது சொர்ஃபு வராத ஒரு ஜாமிதான ஃபேலாக இருக்கும். எது? இந்த ஃபேலுஹாவுடைய ஹபர் இது. சரியா? அப்ப அந்த ஜும்லா ஃபேலியோடைய ஃபேலு தலபியாகவோ அவ் ஜாமிதுன் அல்லது ஜாமிதாகவோ அல்லது மஸ்பூக்கும் பின் லன், லன்னை கொண்டு முற்படுத்தப்பட்டதாகவோ, அவ் கது கதை கொண்டு முற்படுத்தப்பட்டதாகவோ, அவ் மா மாவை கொண்டு முற்படுத்தப்பட்டதாகவோ, அவ் சீன் அவி சீனி சீனை கொண்டு முற்படுத்தப்பட்டதாகவோ, அவ் சௌஃப சௌஃபை கொண்டு முற்படுத்தப்பட்டதாகவோ அந்த ஜும்லா ஃபேலியாக்களுடைய ஃபேல் ஆகியிருக்குமே, அத்தகைய ஜும்லா ஃபேலியாவாக அந்த பதில் ஆகுவதை கொண்டு இருக்கும். அப்ப அது சரியாகாததுக்கான காரணத்தை தான் இங்க சொல்றாங்க. ஏன் ஷர்த்துக்கு அப்புறமா அந்த ஜவாப் ஷர்த்துடைய இடத்துல அந்த ஜவாப் வருவது சரியாகாதுன்னாங்கல்ல, அது எதன் மூலம் உண்டாகுன்றதை இங்கே விளக்கியிருக்காங்க. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த காயிதாக்கள் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்து அடுத்து பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.